Top four ஓட்டுநர்கள் அனைவருக்கும் வணக்கம். டாப் ஃபோர் டிரைவர் ஆப்பில் Recharge பண்ணும்போது முறையாக Recharge பண்ணாததால் சில ஓட்டுநர்களுக்கு அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிடுது. ஆனால் அந்த பணம் திரும்ப டிரைவர் ஆப்பில் Recharge ஆகிறதில்லன்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் சாஃப்ட்வேரில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்துட்டுருக்கோம். Recharge முறையாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல my payment history அதில் போய் அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Recharge பண்ண வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னு டைப் பண்ணிவிட்டு Recharge பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லோடிங் ஆகிட்டு பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். சப்போஸ் நீங்கள் கூகுள் பேயில் பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா கூகுள் பே பட்டனை கிளிக் பண்ணி பின் நம்பரை என்டர் செ செஞ்சதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். கடைசியாக பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வரும். அப்படி வரும்போது மேலே டைமர் ஒன்று ஓடும். இப்போ பாருங்கள், இந்த டைமர் ஓடும். அந்த டைமர் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே டிரைவர் ஆப்புக்குள்ளே திரும்ப போயிடும். சில ஓட்டுநர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேமெண்ட் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பேக் பட்டனை அழுத்தி பேக் வந்துடுறீங்க. அதனால தான் Recharge ஆகாமல் பெண்டிங் ஆகுது. இந்த வீடியோவில் குறிப்பிட்ட மாதிரி பொறுமையாக Recharge செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.